போலீஸ் ஏதோ உயர் அழுத்தத்தில் விடுவிச்சதுண்டு போலீஸ்காரங்களே சொல்றாங்க.
போலீஸின்
பத்திரிகையில கூட செய்தி வந்தார்.
அவைக்கு ஒரு பதில் சொல்ல இல்லை வேணும். இப்பவும் கைதடியில பிள்ளைகள் படிச்சு கொண்டு தானே இருக்கு.
எட்டு இல்ல, கம்யூனிட்டி கம்யூனிட்டி
மணல் லொரியலை விடுவிக்க சொல்லி ஜிஏ சொன்னதான் ஆக்கள் கதைக்கணும். தெரியாம ஜிஏ பற்றி அப்படி கதைக்க கூடாது. ஒரு எவிடன்ஸ் சொல்லி இருக்கணும். ஜிஏ சொல்லு, ஓ நீங்க சொன்ன ஆக்கள் தேவையெல்லாம் கதைக்கணும், அது பிள்ளை.
நாங்கள் சொல்ல
அப்படி கதைக்க கூடாது உங்களை பற்றி. அது சரியா?
இல்லை இல்லை நாங்கள் இல்லை, நீங்கள் அப்படிலாம் ஆதாரத்தோடு சொல்லணும். நாங்கள்
ஓ அதைத்தான் அது அப்படி பிள்ளையா கதைக்கணும்னு நான் சொல்றேன். அது பிள்ளை, அப்படி பிள்ளையா கதைக்கக்கூடாது.
எனக்கு அப்படி ஒரு தகவலும் எனக்கு அப்படி நாங்கள் ஒருத்தருக்கும் சொல்ல போறதும் இல்லை, சொல்றதும் இல்லை.
ஆதாரம் இல்லாம அப்படி கதைக்க நீங்க வழக்கெல்லாம் போடலாம்.
கொஞ்சம் இருங்களே, சொல்லுங்க.
கதை கேட்கக்கூடாது. இங்கே வந்திருந்து
தேச வைத்தியர்களுக்குரிய யுனானியா இருக்கட்டும், சித்த மெடிசனா இருக்கட்டும், கடைசி அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. சீஃப் செக்ரட்டரி ஒருக்கா கேளுங்கோ, வைத்தியர்களுடைய பிரச்சனை. ரெண்டாவது வைத்தியசாலையை டெவலப் பண்றதுக்கு ஒன்று கூட இங்கே ப்ரொபோசல்லையும் இல்லை, எங்கண்ட நேஷனல் பட்ஜெட்லையும் ஒன்றும் இல்லை.
அதனால இதுகளை கவனத்தில் எடுக்க கடந்த மூன்று நாலு வருஷமா சுதேச வைத்தியத்துறைக்கு ஒரு சதம் கூட ஒதுக்கப்பட
அது இதுகளை உற்பத்தி செய்யலாம் தானே இங்கே. அதுகளுக்கு அந்த இளைஞர்களுக்கு கொடுங்க. அவன் ப்ராஜெக்ட் தருவாங்களா இருந்தா
இல்ல,
இல்லை.
இதை கொடுத்து.
ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து வேகன்சியே ஃபில் பண்ணப்படல.
சரியா? இந்த முறை கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருக்குது.
இருக்கின்றன. இதில் மொத்தம் எட்டு வேலை திட்டங்கள். இதில் தொண்ணூற்றி மூன்று மில்லியன் ரூபா பாதீட்டு ஒதுக்கீட்டில் பதினான்கு மில்லியன் ரூபா இதுவரை செலவினம் ஏற்பட்டு ஒரு வேலை நிறைவடைந்தது. நன்றி.
நிகழ்ச்சி நிரலின்படி அடுத்தபடியமாக கடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்ட விடயங்களினுடைய முன்னேற்றம். அதில் முதலாவது விடயம் வந்து மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்தை மீள இயக்குதல். இந்த விடயம் தொடர்பாக பொருளாதார மத்திய நிலையத்தை நிர்வகிப்பதற்காக ஏற்கனவே அரசாங்க அதிபரை தலைவராகவும் தென்மாராட்சி பிரதேச செயலாளரை செயலராக செயலாளராகவும் கொண்டு அமைக்கப்பட்ட குழுவில் மாவட்ட ஒருங்கிணைக்குழு தலைவரின் பிரத்யேக
இது சம்பந்தமாக கடந்த பதினாலு ஆறில் ஒரு கூட்டம் கௌரவ ஒருங்கிணைப்பு தலைவருடைய பங்கு பெற்றுதலோட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக தொடர் நடவடிக்கை ஏனென்றால் அதில் வர்த்தகர்கள் அதில் இயங்குறதுக்குரிய இயங்கு நிலைக்குரிய பொருத்தமான இடமில்லை என்று பலரும் சொல்லியிருக்கின்ற காரணத்தினாலேயும் அதை வேறு தேவைகளுக்கு பயன்படுத்துகிற சம்பந்தமாகவும் அதுக்குரிய தனியான ஏற்பாடு மேற்கொள்ளப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. என்றால் அந்த இட அமைவு சம்பந்தமாக திருப்திகரமான நிலைமை இல்லாத காரணத்தால் அன்றைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அறிவிச்சினாங்க. அதில் ரெண்டு பேர் வந்திருந்த நினைக்கிறேன். அப்படியா? ரெண்டு மற்றாக்கள் வேற இல்லை. இப்போ அதில் நாங்கள்
இப்போ அடுத்த வாரம் ட்ரேட் மினிஸ்டர் வாரேன் இருக்காரு, வந்து அவருடைய ஆலோசனை கேட்டுக்கொண்டு
அது நீங்கள் பார்த்துட்டீங்க தானே, அதில் என்ன பிளான்?
பார்த்துட்டோம்.
நான் நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம்.
ஏண்டா பார்த்துட்டோம். ஆனால் அது வந்து என்னடா அந்த இடம் பொருத்தமான இடம் இல்லை தானே அது.
ஓ அதில் சந்தை நடத்தல.
அதனால அங்கே வந்திருக்கின்ற வியாபாரிகள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவங்களும் திருப்திகரமான பதில் சொல்றதுக்கு இல்லை.
ஓ
அப்போ அதனால நாங்கள் பார்க்குறோம் என்னன்னு கேட்டால், இப்போ நாங்கள் இதுகளுக்கான புதிய டிசிஷன் எடுக்கணும். அதாவது நாங்கள் ப்ரைவேட்டுக்கு சரி கொடுக்கறது சரி, எங்கிட்ட அநியாயம் தான் கட்டடம்.
ஓ இல்லை, அதை ஐயா பா சந்தையாக பாவிக்கவே இயலாது. அது முதலே நான் உங்களுக்கு சொன்னேன். நான் அதை நாங்கள் எடுத்து வேறு ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியாக பாவிக்கிறதுக்கா.
ரைட், வேறு அதான் அந்த ட்ரேட் மினிஸ்டர் வாரார் அடுத்த வாரம்.
ஓகே
இப்போ அவரும் பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் அது அவங்களுக்கு சரி கொடுப்போன்ட்டு.
ரைட். இன்னொரு விஷயம் நம்ம மிஸ் பண்ணிட்ட, இந்த ஹெல்த்தில் எங்களோட சுதேத சுதேச வைத்தியசாலையை துப்புரமா வடக்கு மாநிலத்தில் பாவி பாதிக்கு பாவிக்கிறதே இல்லை. அதாவது அது அப்படியே அழிஞ்சு போயிட்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான் சுதேச வைத்தியர்களுக்குரிய யுனானியா இருக்கட்டும் சித்த மெடிசனாக இருக்கட்டும் கடைசி அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. சீஃப் செக்ரட்டரி ஒருக்கா கேளுங்கோ, ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு ஏழுக்கு பிறகு ஏன் இந்த வரைக்கும் அப்பாயின்மெண்ட் குடுபடையில் ஒருத்தருக்கு. எத்தனையோ ஹாஸ்பிட்டல் மூன்று அளவுக்கு வந்துட்டுது. நாங்கள் டீச்சிங் ஹாஸ்பிட்டலும் நொதர்ல வச்சிருக்கோம் சுதேச வைத்தியசாலையில். மூலிகை தோட்டங்கள்ல
இல்லை இல்லை அர்ஜுனா, என்னண்டா இப்போ லாஸ்ட் வீக் நம்மளோட சுகாதார மினிஸ்டர் வந்தார், நலிந்த ஜயதிஸ்ஸ வந்தார்.
வந்தவர் நான் கேட்டேன். நான்
வந்து அந்த சுதேச வைத்திய எல்லாரையும் சந்தித்தார். சந்தித்து அவங்களோட குறைபாடுகள் எல்லாம் சொன்னாங்க. அப்போ அந்த குறைபாடுகள் மாத்திரமல்ல, அந்த வெற்றிடங்கள் எல்லாம் அனைத்தையும் நிரப்புறத்துக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் இல்லை இல்லை ஓ அந்த அனைத்தையும் அது செய்யறதுக்கும் அது இல்லாமல் மேலதிகமாக தேவையாக இருந்தால் கண்ட்ராக்ட் பேசிக்கில் எடுக்கிறதுக்கும் கூட பேசியிருக்காங்க.
அது இங்க இவ தானே செய்யணுமா, சீஃப் செக்ரட்டரி தானே, எது மினி லைன் மினிஸ்ட்ரியா?
நான் நினைக்கிறேன் இந்த வாரத்துக்குள்ள அதுக்கான டிசிஷன் அவங்க
மற்றது வைத்தியசாலை டெவலப் பண்றதுக்குரிய ஒரு ஃபண்டுகளும் இங்கே நாங்கள் ஒரு மாகாண சபை இதுல கேட்கறதே இல்லையே.
உண்மை உண்மை நாங்கள் இதில் கூடுதலான கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த அர்ஜுனா சொல்கிற பிரச்சனை எடுத்துக்கொண்டா உண்மையிலே சுதேச வைத்தியத்துறையை வந்து நாங்கள் கைவிட்டு இருக்கிறோம் எல்லா இடமும்.
அது முழுக்க அழிஞ்சிட்டு அப்படியே.
அப்போ அதனால வந்து சுதேச வைத்தியத்துறையும் விட்டுருக்கிறோம், வைத்தியர்களும் கைவிட்ட நிலைமையில தான் இருக்குது.
ஒன்று வைத்தியர்களுடைய பிரச்சனை, ரெண்டாவது வைத்தியசாலையை டெவலப் பண்றதுக்கு ஒன்று கூட இங்கே ப்ரொபோசல்லையும் இல்லை, எங்கண்ட நேஷனல் பட்ஜெட்லையும் ஒன்றும் இல்லை.
அதனால அதனால இதுகளை கவனத்தில் எடுப்போம். ஏன்னு கேட்டால் இப்போ நான்
இவ மாகாண சபையில ஒன்று காசு கூட கேட்கறே, ஒரு வைத்தியசாலை பெயிண்ட் அடிக்கிறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படி கைதடி மட்டும் தான் இப்ப இயங்கி கொண்டு இருக்குது.
ரைட்
அப்ப
இல்ல, பட்டம் பெற்ற ஆயிரத்தி அஞ்சூறு பேர் வேலையில
வேலை இல்லாம இருக்கணும். அதை எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் தான் சொல்லிக்க, நீங்க போய் டீச்சிங்க செய்யுங்க, ஏன் நீங்க டாக்டரா வந்து நீங்க? நான் பேர் கூட சொல்ல விரும்பல. அப்ப அந்த அளவுக்கு அவங்க சரியா பாதிக்கப்பட்டு எல்லா இடம் கடிதம் அனுப்பியிருக்காங்க. அப்ப ஏன் நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் திருப்பி டெவலப் பண்ணக்கூடாது? அவருக்கு கேளுங்க.
ஓகே.
டெவலப் பண்ணி கொண்டாலே இருக்கிறது. என்னமோ முப்பத்தஞ்சு ஹாஸ்பிட்டலில் இது கடந்த மூணு நாலு வருஷமாக திருத்தம் செய்யப்படாத டொய்லெட் வேலை, ரிப்பேர் வேலை
இந்த முறை பட்ஜெட்ல இவ்வளவு உங்களுக்கு அலோகேட் பண்ணியிருந்த சுதேச வைத்தியத்துக்கு
நூற்றி ஐம்பத்தெட்டு மில்லியன் ஒடுத்து ஒதுக்கி இருந்தது.
அதுல நீங்க எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க?
எங்கள்கிட்ட மொத்தமாக முப்பத்தஞ்சு வைத்தியசாலை இருக்குது.
ஓ வடக்கு மாகாணம் ஃபுல்லாவா சொல்றீங்க?
கூட நாங்கள் ஒரு முப்பத்தி மூணு வை ஓம் சார், முழுக்கம் முப்பத்தி மூணு வைத்தியசாலைக்கு மெயின்டெனன்ஸை தாராளமாக காசு ஒதுக்கி இருக்கிறோம். அதே மாதிரி அதில் விடு, அதாவது கடந்த மூன்று நாலு வருஷமாக அந்த வேலையை நடக்கல.
ஓகே. ஓ ஒன்றுமே நடக்கல.
பெயிண்ட் அடிக்கிறது, டாய்லெட் ரிப்பேர், எலக்ட்ரிக் ரிப்பேர் எல்லாமே முன்னுரிமை கொடுத்து வலு வேகமாக அந்த வேலையை நடந்து கொண்டு இருக்கு சார். வந்து தவறுபட்டு இருக்கலாம்.
இப்போ எவ்வளவு வேகன்சி இருக்கு சுதேச வைத்தியர்களுக்கு வடக்கு மாநிலத்தில்?
வேகன்சியில் வந்து எங்களுக்கு வடக்கு மாநிலத்தில் சார் எட்டு வேகன்சி தான் இருக்குது டாக்டர்ஸுக்கு.
ஆ
ஒட்டு மொத்தமாக ஆயிரம் டாக்டர்ஸ் பாஸ் அவுட் பண்ணி போட்டு இருக்கிறார்கள்.
ஆயிரத்தி அஞ்சூறு. ஓ அவைக்கு ஒரு பதில் சொல்ல இல்லை வேணும். இப்பவும் கைதடியில பிள்ளைகள் படிச்சு கொண்டு தானே இருக்கு.
வடக்கு மாநிலத்தில் பாஸ் அவுட் பண்ண லிஸ்ட் எல்லாம் எடுத்து நாங்கள் என்ன சார் என்ன சார்
எட்டு இல்ல, கம்யூனிட்டி கம்யூனிட்டி விசன் இருக்குல்ல, அதுக்கு அதுவும் சேர்த்தா எட்டு.
கம்யூனிட்டி சென்டர்னு போட்டு வச்சிருக்கீங்களா உங்களோட இதில்?
ஓ கம்யூனிட்டி ஓம் சார்.
அதை சேர்த்து எட்டு.
அதாவது வடக்கு மாநிலத்தில் கொஞ்சம் ப- பழைய காலத்தில் நடந்த சில தவறுகளால் வடக்கு மாநிலத்தில் வைத்தியர் அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள், மத்திய மாவட்டங்கள் அளவுக்கு குறைவாக இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பத்து பன்னெண்டு டாக்டர்ஸ் தான் சார் வேகன்சி இருக்குது.
இப்ப இருக்கிற ஹாஸ்பிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணினா தான் அவ்வளவு டாக்டர்ஸை நீங்க உள்வாங்கலாம்.
ஆமாம் சார்.
இப்போ நாலு பட்சோ அஞ்சு பட்சம் அதுல படிச்சு கொண்டு இருக்கு. அப்ப ஜோதிச்சு பாருங்க, ஒவ்வொரு மாதம் முந்நூறு நானூறு பேர் பாஸ் அவுட் ஆயினம். என்ன வேலை செய்யறாவே?
இல்ல என்னண்டா
வடக்கு மாநிலத்தில் உள்ள பாஸ் பண்ண டாக்டர்ஸ் லிஸ்ட் எல்லாம் எடுத்து நாங்கள் கொழும்புக்கு அனுப்பியிருக்கோம்.
இப்ப இல்ல என்ன என்னடா
சரி,
இது கோல் பண்ணுறது எல்லாம் சார் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் செய்கிறது
கண்டங்கத்திரி வந்து நீங்கள் இல்ல இல்ல கண்டங்கத்திரி வந்து ரெக்கமெண்ட் செய்றீங்களானே?
இல்ல என்னண்டா ஐயா, நாங்கள் அது ஒரு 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 முக்கியமான செயல் திட்டமா ஒரு ப்ரொபோசல் ஒன்று போட்டு செய்ய சொல்லுங்க.
ஆ இல்ல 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 நீங்கள் வந்து கண்டங்கத்திரி இல்ல இல்ல கண்டங்கத்திரி வந்து ரெக்கமெண்ட் செய்றீங்களானே?
இல்ல கொஞ்சம் இருங்களேன். இல்ல அந்த குமரன் என்னண்டா, கடந்த மூன்று நாலு வருஷமா சுதேச வைத்தியத்துறைக்கு ஒரு சதம் கூட
அது இதுல உற்பத்தி செய்யலாம் தானே இங்கே. அதுகளுக்கு அந்த இளைஞர்களுக்கு கொடுங்கோவன் இது ப்ராஜெக்ட் தருவாங்களா இருந்தா
இல்ல
ஒதுக்கப்பட இல்லை.
இதை கொடுத்து.
ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து வேகன்சியே ஃபில் பண்ணப்படல.
சரியா? இந்த முறை கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருக்குது.
சார் கொடுத்துருக்கு வேகன்சி.
அதற்கான வேலைகள் முன்னெடுக்கப்படுது.
பத்தொன்பதாம் மாதம் கடைசியாக வேகன்சி நிரப்பி இருக்கு. இப்போ கடந்த நாலு வருஷம் தான் என்ன சார் காடலுக்கு சார் டாக்டர்ஸ் அப்பாயின்மெண்ட்
ஓகே, கார்டர் ரிவிஷன் எப்ப செய்தது? கார்டர் ரிவிஷன் எங்கண்ட எங்கண்ட நார்மல் ஹெல்த் கார்டர் ரிவிஷனே ரெண்டாயிரத்தி பதினாலு தான் செய்தது. இது நாங்கள் இடம் பெயறதுக்கு முன்னே தொண்ணூற்றி மூன்றாவது முன்னே கார்டர் கார்டர் ரிவிஷன் செய்திருப்பீங்க.
சார் அப்பாயின்மெண்ட் செய்ய
முதல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி கார்டர் ரிவிஷனை கால் பண்ணி வேலையை கொடுத்து அங்கே சனத்தை போக பண்ணி அதை ரன் பண்ணுங்க. இல்லைன்னா அப்படியே இடிக்கல அவளுக்கு.
சரி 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 சரி.
ரன் பண்ணி கொண்டு தான் சார் இருக்குது.
ரைட். அடுத்ததாக இந்த வீதி சமிக்கை விளக்கல் சம்பந்தமாக பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது கடந்த ஜனவரி மாதம் அதிமேதகு ஜனாதிபதி வந்த கூட்டத்திலையும் நாங்கள் இந்த விடயத்தை பிரஸ்தாபித்திருந்தாங்கள், வீதி விளக்களுடைய தேவைப்பாடுகள் தொடர்பாக. அடுத்த வாசிங்க. இது அடுத்த அடுத்த விடயம்.
இப்ப அதன் முடிவு என்ன? அதை பற்றி பேசுறோம்.
அடுத்தபடி
அந்த
தீர்மானம் இல்லை, அது என்ன அது அடியை தான் சொல்ல வேணும். அடியில செய்யறதுக்குரிய இடவசதி இல்லைன்னு அடியை சொல்லியிருக்கேன், இடவசதி இல்லைன்னு. கூப்பிட்ட வாங்க.
ஏன்
அந்த ஜங்ஷன்ல இடம் அடி இருக்கா சொல்லுவீங்களா? அந்த சிக்னல் லைட் போடுறதுக்கு நீங்கள் பார்த்த இடத்துல இடம் மூலையில இடம் காணாதுன்ற பிரச்சனை.
சிக்னல் லைட் வந்து எட்டு இடம் பார்த்தேன் நாங்கள் இங்கே சொல்லி, அதில் கொழும்புலேருந்து எங்கள்கிட்ட பிளான் டிவிஷன்லேருந்து வந்து டிராஃபிக் சேவை செய்து எல்லாம் பார்த்தவ அதில் மருதனாமடம் நாங்கள் ஏற்கனவே எஸ்டிமேட் பண்ணி அனுப்பிட்டோம் ஹண்ட்ரட் தேர்ட்டி மில்லியனுக்கு. இன்னும் அது எதுக்குள்ள அலோகேஷன் இன்னும் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. அதை விட வந்து முட்டாசுக்கடை சந்தி இதுதான் ஓகே பண்ணுன்னு சொல்லியிருக்கணும். மற்றது ஒன்றுக்கும் அந்த ஓரண்ட் சொல்லி வெஹிக்கிளின் கெப்பாசிட்டி காணான்னு சொல்லி அடுத்த வந்து இடவசதி போதாதுன்னு சொல்லியிருக்கணும்.
சரி, நீங்கள் வாசிங்க, நீங்கள் வாசிங்க, நீங்கள் வாசிங்க.
சரி அடுத்து
அடுத்த விடயம் எழுவைதீவில் சீமை கருவேலை என கூறப்படும் மரங்களின் பரம்பலை கட்டுப்படுத்தல்.
அந்த விடயம் தொடர்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தாவரவியல் துறை எங்களுக்கு அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கோம். அது வந்து அந்த சீமக்கருவேலை என்ற மரம் இல்லை என்று சொல்லியும், ஆனால் அந்த மரங்களால் அங்கே இருக்கிற பனை மரங்களுக்கு ஆபத்து இருக்குமாக இருந்தால் அதை அவர்கள் தங்களோட செயற்பாட்டில் அப்புறப்படுத்தலாம் என்ற கோரிக்கை. அந்த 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 மரம் என்றதை அவர்கள் உறுதிப்படுத்த இல்லை எங்களுக்கு.
தேவையென்றால் அந்த பிரதேசத்தில் அந்த தனிப்பட்ட காணிகள் இருக்கிறத அகற்றக்கூடிய நடவடிக்கை எடுக்கலாம். சரி,
அடுத்து கடற்கரையோர கடற்கரையோர பாதுகாப்பு தொடர்பாக இது கடந்த கூட்டத்திலே அதற்குரிய அந்த கடற்கரை ஓரங்களை பாதுகாப்பதற்காக மதிப்பீட்டு அறிக்கைகளை தயாரிக்குமாறு எங்களுடைய கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு அறி அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் அவர்கள் இதுவரை நாலு பிரதேசத்துக்கான பருத்தித்துறை, காங்கேசன்துறை, வெளிச்ச வீட்டு அரு வெளிச்ச வீட்டுக்கு அருகாம.
இதுக்கான மதிப்பீட்டு இந்த கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இதை எங்களுடைய கடத்த கௌரவ மீன்வளத்துறை அமைச்சருக்கு மீன் அமைச்சருக்கு அனுப்பி அதுக்குரிய ஒதுக்கீட்டை நாங்கள் இந்த வருடம் இல்லை பெற்றுக்கொண்டு தொடர்பு கொண்டதில் அடுத்த வருடத்துக்குரிய ஏற்பாட்டில் தாங்கள் பரிசீலிக்கலாம்னு சொல்லி எஸ்டிமேட் எடுத்திருக்கிறோம்.
சரி.
ஆமாம்,
ஆ சரி.
அடுத்த விடயம் வீட்டு திட்டத்திற்கான மணலினை பெற்றுக்கொள்ளல். இந்த விடயம் தொடர்பாக கடந்த காலங்களில் இந்த டிப்பர் வாகனங்கள் பார ஊர்தி சங்கத்தினூடாக மணலை ஏற்றி வரக்கூடிய டிப்பர் மற்றும்
ரைட், ஓகே. இதில் என்னென்றால் நேரத்தை கருத்தில் கொண்டு கொஞ்சம் விடயத்தை விவரமாக சொல்லணும். இது வந்து ஏற்கனவே கௌரவ வடக்கு மாகாண ஆளுநருடைய தலைமையில் இதுக்குரிய கூட்டங்கள் நடைபெற்று இந்த மணல் விநியோகத்துக்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. எங்களுக்கு மாவட்ட ரீதியாக இந்த வீடமைப்பு திட்டத்துக்கு கிடைக்கப்பெற்ற ஆட்களுக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏற்கனவே சேமிக்கப்பட்டிருக்கின்ற மண்ணில் ஒரு பகுதியை நாங்கள் எங்களோட வீட்டு திட்ட பயனாளிகளுக்கு பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் கிளிநொச்சி அரசாங்கத்திற்கு கடிதம் அனுப்பியிருக்கிறோம்.
இல்லாமல்
அதை அந்த மணலை எவ்வளவு மணல் தரலாம், தரக்கூடிய அளவு என்ன விலைக்கு கிளிநொச்சியில் வச்சு தரலாம் என்று சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையில் நாங்கள் பார ஊர்தி சங்கத்துக்கு அந்த விவரத்தை அறிவித்து பார ஊர்தி சங்கம் மூலமாக ஒரு நிரந்தரமான விலை நிர்ணயத்தோடு அந்த மண்ணை வீட்டு திட்ட பயனாளிகளுக்கு முழுமையாக இல்லை, அவர்களுக்கு ஒரு பகுதி அளவை நாங்கள் கொடுக்கக்கூடிய முயற்சி எடுக்கிறோம். கௌரவ ஆளுநர் சம்பந்தமாக கடந்த வாரம் அரசாங்க அதிபரோட கலந்துரையாடி இருக்கின்றார்.
இந்த மணல் தொடர்பாக பருத்தித்துறை, மண்கும்பான் போன்ற இடங்களில் கன்னடங்களில் மண்ணை கொண்டு வந்து பிடிபட்டதாயும் சில அதிகாரிகள் தொடர்பட்டு அதை வந்த டிப்பர்களை விடுவிச்சதாயும் ஒரு தகவல் வந்திருக்க உண்மையா?
அடுத்த விடயம்
ஓ, மண்குமாரில் நடந்திருக்கு. மக்கள் சொல்றாங்க போலீஸ்ல பிடிச்சு கொடுத்ததான் பிறகு உயர் அதிகாரி அழுத்தத்துல விடுவிச்சது
மண்கும்பான் வேலுனை
வேலணையில.
எந்த அதிகாரி?
எங்களுக்கு அப்படி ஒரு முறைப்பாடு மாவட்டத்துக்கு கிடைக்கல. பிரதேச உங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்கா?
இங்க அந்த அதிக போலீஸ் ஏதோ உயர் அழுத்தத்துல விடுவிச்சதுண்டு.
போலீஸுண்ட
ஓ, போலீஸ்காரங்களே சொல்றாங்க.
பத்திரிகையில் கூட செய்தி வந்தார்.
ගිය සතියේ මේ වැලි වැලි ලොරියක් අත්අඩංගුවට අරන් තිනවා මේ කයිට්ස් පොලිසියෙන්. එතකොට ඒක මේ ඊට පස්සේ මේ ඒගොල්ලන්ව කවුරු හරි මේ උසස් නිලධාරියෙක්ගේ බලපෑමක් මත ඒ අදාළ අයව නිදහස් කරලා තියෙනවා කියලා මේ චෝදනාවක් කරනවා.
அது என்னைக்கு நடந்த சம்பவம் குமரன்?
ஒரு டூ வீக்குக்கு முதல்.
සති දෙකකට කලින්.
සර් එහෙම සිද්ධියක් ගැන නම් දන්නේ නැහැ.
இல்லை, அந்த மணல் லொரியல விடுவிக்க சொல்லி ஜிஏ சொன்னதான் ஆக்கள் கதைக்கணும். தெரியாம ஜிஏ பற்றி அப்படி கதைக்க கூடாது. ஒரு எவிடன்ஸ் ஒன்று இருக்கணும். ஜிஏ சொல்லு, ஓ நீங்க சொன்ன ஆக்கள் தேவையெல்லாம் கதைக்கணும், அது பிள்ளை.
நாங்கள் சொல்ல வேண்டாம்.
அப்படி கதைக்க கூடாது உங்களை பற்றி. அது சரியா?
இல்லை இல்லை இப்போ நாங்கள் இல்லை, நீங்கள் அப்படின்னா ஆதாரத்தோடு சொல்லணும். நாங்கள்
ஓ அதைத்தான், அது அப்படி பிள்ளையா கதைக்கணும்னு நான் சொல்றேன், அது பிள்ளை. அப்படி பிள்ளையா கதைக்கக்கூடாது.
எனக்கு அப்படி ஒரு தகவலும் எனக்கு அப்படி நாங்கள் ஒருத்தருக்கும் சொல்ல போகிறதும் இல்லை, சொல்கிறதும் இல்லை.
ஆதாரம் இல்லாம அப்படி கதைக்க நீங்க வழக்கெல்லாம் போடலாம்.
கொஞ்சம் இருங்களே, சொல்லுங்க.
மக்கள் கதை கேட்கக்கூடாது இங்கே வந்திருந்து.
සර් එවිඩන්ස් තියෙනවා නම්, සාක්ෂි මොනවා හරි තියෙනවා නම්, ඒ පැමිණිල්ලක් තියෙනවා නම් ඒව නම් ඉන්ක්වයරි කරන්න පුළුවන් අපිට.
இந்த யாரு குமரன்?
இதேவேளை நல்லூர் வருடாந்த உற்சவத்தையொட்டி நல்லூர் கோயிலுக்குரிய மணல் விநியோகத்தை நூற்றி இருபது கியூப் மணல் நோட்டை நல்லூர் மாநகர சபை கேட்டிருக்கு.
හරි අපි අපි මම තොරතුරු දෙන්නවා.
அது இப்போ மருதங்கேணி பிரதேச செயலகம் அதுக்குரிய கூட்டத்தை வச்சு அங்கே அந்த மண்ணை விடுவிக்கிறதுக்கு வனவள திணைக்களம் அனுமதி கொடுக்கல என்று சொல்லியிருக்கிற காரணத்தினால இந்த வன ஜீவராசிகள் திணைக்களம் கொடுக்க முடியாதுன்ற காரணத்தினால அதுக்குரிய அனுமதியை இந்த முறை வழங்க முடியாத நிலைமையில மருதங்கேணி பிரதேச செயலகம் இருக்கிறபடியால் நல்லூர் திருவிழாவுக்கு மாநகர சபைக்கு அந்த மண் வழங்க முடியாத நிலைமை இருக்கின்றது. அவர் சொல்லுங்க அடியே சொல்லுங்க. இரண்டால் நல்லூர் திருவிழா
இதில் நல்லூர் திருவிழாவுக்கு நாங்கள் அங்கே இருக்கிற மணல் கும்பிகள் இருக்கிற கிராம சேவைகள் பிரிவுகளில் ஆர்டிஎஸ் டபிள்யூஆர்டிஎஸ் எல்லார்கிட்டையும் நாங்கள் ரிக்வஸ்ட் கேட்டு நாங்கள் நாகர்கோவில் மேற்கை சேர்ந்த கிளப் ஒன்று, நாகேஸ்வரா விளையாட்டு கிளப், அவையே தான் தங்கண்ட ஏரியாவில், அதாவது தங்கண்ட கிளப் மைதானத்தில் இருக்கிற மண்பெட்டியில் இருக்கிற மண்ணை கொடுக்கிறதாக அவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த மண்பெட்டி வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் பாதுகாப்பு வலயத்துகள், அவன் ஆளுகை பிரதேசத்துக்களும் வரையில பாதுகாப்பு வலயத்துக்கெல்லாம் வருகிறது. அவர்கள் அதை கொடுக்குறதுக்கு அக்ரி பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் டிஜி அன்றைக்கு அரசாங்க அதிபரும் நானும் அந்த கான்ஃபரன்ஸ் ஹால்லையும் க கதைச்சது. அவர் அதுக்குரிய அனுமதியை வழங்குறதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறதால இந்த முறை வழங்க முடியாத நிலைமை வந்து ஏற்படுது.
அதை ஏதாவது எடுத்து கொடுக்க முடிய என்னடா நல்லூர் கண்டிப்பாக தேவை தானே. பிரதேட்டி அடிக்கிறாங்களுக்கு கனகாலமாக பாவிச்ச மண், அதால் பிரேட்டி அடிக்க அவங்களுக்கு வருத்தமும் வரும். அதனால் இதை என்னடா நல்ல திட்டம் சீக்கிரமாக வருகுது. அப்போ அதுக்கான நடவடிக்கை நான் எடுத்துக்கூடிய நடவடிக்கை இருக்குமா முடிவு?
அதான் அது அப்படின்னா
இரண்டா நாள் இல்லை.
அது உங்களுக்கு எடுத்து
ஏண்டா மக்கள் ஓமன்றாங்க அந்த பிரதேச மக்கள்.
இல்லை, வடமராட்சி கிழக்கு பிரதேச மக்கள் அந்த
ஆ
இந்த மண்ணை பெறுறதுக்குரிய நடவடிக்கையை விரைந்து செ- அஹ் செய்யறதுக்கு உதவுமாறு நான் கேட்டுக்கொள்றேன். ஏன்டா ஆலய உற்சவம் அண்மித்து கொண்டு வர்றபடி.
ஏன்னு சொல்ல வரணும்னா பிரதேச செயலகமும் மாவட்ட செயலகத்திலேயும் இது இந்த கட்டுப்பாட்டில் இல்லை. அப்போ இது வனஜீவராசிகள் திணைக்களத்தின் அனுமதியை எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை அமைச்சர்கள் இதை அவர்களோட தொடர்பு கொண்டு டிஜியோட தொடர்பு கொண்டு அதுக்குரிய விசேட அனுமதியை பெற்றுத்தந்தால் மட்டுமே நாங்கள் அதை உரிய காலத்தில் வழங்கக்கூடியதாக இருக்கும்.
டிப்பர்காரர்கள் இருக்கலாம், டிப்பர்காரர்கள் கொண்டு வந்துடலாம்.
பெற்றுக் கொடுக்கலாம். வன ஜீவராசிகள் அதிகாரிகள் எல்லாரும் இருக்கிறோமா?
இல்லை சார், அப்படி ஒரு
திணைக்களம் திணைக்கள அந்த திணைக்கள அதிகாரிகள் இங்கே வந்திருக்கிறோம்.
இல்லை.
இதில் இதில் சார் அந்த திணைக்களத்துக்கு வராத இடங்கள்ல இருக்கிற மக்கள் ஆர்டிஎஸ்கள் வந்து தாங்கள் கொடுக்கலைன்னு சொல்லி லெட்டர் தந்திருக்கணும். இப்போ அம்பன் கிழக்கெல்லாம் போன முறை கொடுத்தது அந்த பிரதேசத்தில் மண் இருக்குது, ஆனால் அவர்கள் சம்மதிக்கணும் இல்லை சார். அதாலே எனக்கு ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்குது.
சரி, ஜிஏ கூப்பிட்டுக்காய் தீர்மானம் சரி.
ஐயா, ஒரு முக்கியமான விஷயம், நீங்க சொன்னீங்க கவர்னர் அப்படி கொடுக்கலேன்னு ஆதாரத்தோட நான் அனுப்புறேன். Tokata donates for Sri Lanka Trail Sri Lanka. The Tellippalai Trail Cancer Hospital received a generous donation of medical equipment to the value of Great Britain pounds three hundred thirty.